You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
நாட்டிலே சுனாமி ஏற்பட்டதை விட இந்த டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்பு வந்து மூன்று மடங்குக்கு அதிகமான பாதிப்பு என்று கணக்கிடப்படுகின்றது. குறிப்பாக மலையகத்திலே மண் சரிவு ஏற்பட்டிருந்தால் வடக்கு மாகாணத்திலே வெள்ளத்தாலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடக்கு மாகாணம் அதிலே பாரிய வெள்ளத்தாலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம், Mannar மாவட்டத்திலே பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதேபோன்று கிளிநொச்சி மாவட்டத்திலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே வெள்ளத்தாலே பல வீடுகள் மூழ்கி மக்கள் இப்பொழுதும் வெள்ளத்திலே மிதந்து வருகின்றார்கள். அப்படியான சூழலிலே அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாட்டிலே என்றுமில்லாதவாறு ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதிலே மக்களுக்கு சரியான முறையிலே தீர்வை பெற்றுக் கொடுப்பதிலே நாங்கள் காத்திரமான பங்கு வகிக்கின்றோம். நாங்கள் யாரையும் குற்றம் சாட்டவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது அரசாங்க கட்சியாக அல்லது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக சரி, இந்த வேலை திட்டங்கள் சரியாக நடக்கின்றன என்ற கண்காணிப்பு வேலை திட்டங்களை நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது ஆங்காங்கே சில குறைபாடுகளை கண்டோம் சொன்னால் அதை நாங்கள் சொல்லி செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எல்லா இடங்களும் சென்று அவர்களை சரியான முறையில் அழைத்து சென்று நிலைமைகளை காட்டியிருந்தோம். அவர்களும் புரிந்திருக்கின்றார்கள். இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற அடிப்படை பிரச்சனை வந்து இந்த வெள்ள நீர் வந்து கடலுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. பிரஜாசக்தி வேலை திட்டம் தொடர்பாக இது ஒரு அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டம். இதை யாரும் விமர்சிக்க முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே கடந்த நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது பலர் வந்து அதாவது எப்படி சொல்லலாம், எரிகிற வீட்டில் புடுங்கின வரைக்கும் லாபம் என்று நினைச்சிக்கொண்டு இந்த நாட்டில் ஏற்பட்ட அழிவுகளை அழிவுகளை வைத்துக்கொண்டு இந்த நாட்டை மீண்டும் பழைய நிலைக்கு செல்ல முடியும் அல்லது கவுக்க முடியும். இந்த நேரத்தில் அதெல்லாம் செய்யறதுக்கான நேரம் அல்ல. இது மக்களோடு மக்களாக அரசாங்கத்தோடு செய்கின்ற ஒரு வேலை திட்டமாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்று அனைவரையும் நான் இந்த இடத்திலே அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். சொன்னால் ஒரு உயிரிழப்பு என்றாலும் அது உண்மையிலேயே பெரிய உயிரிழப்பு. ஒரு சொத்தழிவுன்னு சொன்னால் அது உண்மையிலேயே பெரிய சொத்தழிவு. ஒரு ஒரு நினைக்கிறேன் கால்நடை இழப்புன்னு சொன்னால் அது அந்த அவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அது ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, நெல்லா இருந்தாலும் சரி, அப்படியான பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு பணியாற்ற வேண்டும். ஆனால் யாழ்ப்பாணத்திலே நான் அண்மை தினங்களிலே சென்று பார்த்த பொழுது சில தனக்கு கதிரை ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி டிசிசி கூட்டங்களிலிருந்து வெளிநடப்பு செல்லு செய்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. நாங்கள் கதிரைகளுக்காக சண்டை பிடிக்கிறோமாக அல்லது மக்களுக்காக சேவையாற்ற வந்தோமா என்று கேட்டால் உண்மையிலேயே நாங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். செய்தால்தான் அவர்கள் உண்மையிலேயே எங்களை வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள். ஆனால் நாங்கள் குறுகிய லாபம் கொண்டு இதை இல்லாமல் செய்து, அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த நடவடிக்கைகளை இல்லாமல் செய்து அதை வேறு வழியிலே டைவர்ட் பண்ணுகின்ற முறைகளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த வேலை திட்டம் சரியாக செய்யப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே நாட்டினுடைய வறுமை இல்லாதொழிக்கப்படும். எனவே அன்புக்குரிய மக்களே, இந்த பிரஜாசக்தி வேலை திட்டத்தை முழுமையாக நடைபெற நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அந்த பிரஜாசக்தி வேலை திட்டத்துக்கூடாக நாங்கள் சமூகத்திலே காணப்படுகின்ற நீண்ட காலம் காணப்படுகின்ற நீண்ட காலம் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்ற நீண்ட காலம் தீர்வளிக்கப்படாத விடயங்களுக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும்.